நல்ல கேள்வி. இது வந்து பொதுவாகவே வந்து இந்த பிஎன்எஸ் பிரிவு 69 வந்து காதலித்து ஏமாற்றினால் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்தா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மை என்ன அப்படின்றது உள்ளே போவோம். இப்போ காதலிக்கிறோம் அப்படின்னும் போது என்ன, ஒரு பீச்சுக்கு போகிறோம், பார்க்குக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம், இல்லை நம்ம எங்கேயோ சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமாக காதல் அப்படின்ற லெவல்லே இருக்குது. அதுக்கு அடுத்த லெவல் போகும்போது, அதாவது ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றாரு, நான் காதலிச்சுன்னு உன்னை திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடன் உடல் உறவு கொண்டாரு அப்படின்னும் போது பின்னாடி அந்த பொண்ணை வந்து நிராகரிக்கிறாரு அப்படின்னும் போது அது வந்து கற்பழிப்பாக பார்க்கப்படுது. இது வந்து அந்த குற்றத்துக்கான தண்டனையாக தான் சொல்லப்படுதே தவிர பிஎன்எஸ்ல வந்து காதலித்து ஏமாற்றம் நிறைய பேர் சொல்றாங்க, இது பிஎன்எஸ் காதலித்து ஏமாற்றினால் தண்டனை அப்படின்றது. ஏன் காதலிக்கிறது அப்படின்றது வந்து அடுத்த லெவல் அந்த மட்டத்தில் மட்டுமே கிடையாது இல்லை. சாதாரணமாக வந்து நிறைய பேர் காதலிச்சா என்ன பண்ணுவாங்க, படத்துக்கு போவாங்க, பார்க்கு போவாங்க, பிடிச்ச இடத்துக்கு சுற்றுவாங்க, பயணம் செய்வாங்க, இப்படி வேணா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வந்து அதுக்கான தண்டனை திடீர்னு அவங்கவுங்களுக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை வரும், அவங்களுக்கு பிடிச்ச நபரை திருமணம் செஞ்சுப்பாங்க, இல்லை வீட்டில் ஒரு நிர்பந்தம் வரும், ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை திருமணம் செஞ்சுக்க வேண்டியது, சரி மனத்தை மாற்றி திருமணம் செஞ்சுப்பாங்க. இது மாதிரியான கட்டாயம், இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படியெல்லாம் நடக்கும்போது அப்போ எதிர்த்தரப்பினர் வந்து இப்போ அவங்ககிட்ட அது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மேலே புகார் கொடுத்து தண்டனை கொடுத்து ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. இந்த செக்ஷனில் அதை வரையறுத்து சொல்லலை. என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரோட உடல் உறவு கொண்டு இருக்கணும் அப்படின்றதா ஒரு பெண்ணோட, குறிப்பாக அது பெண்ணை தான் காட்டுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு அல்லது வேலை வாய்ப்பில் உயர் பதவி கொடுக்குறேன் அப்படின்ற ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அந்த பெண்ணை வந்து உடல் உறவுக்கு உட்படுத்திட்டு அவளை வந்து நிராகரிக்கும் போது அது வந்து கற்பழிப்பாக கொல்லப்படுது. அதுதான் இந்த செக்ஷனில் சொல்கிறாங்களே தவிர காதலித்து ஏமாத்தினா தண்டனை அப்படின்றது கிடையாது. ஏன்னா காதல் அப்படின்ற விஷயத்துக்கு எந்த ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க, சட்டப்பிரிவில் வந்து கொடுக்கல, இதுதான் காதல் அப்படின்னு சொல்றது. அது ஒரு மன சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டு நபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால இந்த செக்ஷனை வச்சுட்டு இது காதலுக்கான தண்டனை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்துல இதை தெளிவுபடுத்தலாம், ஒரு விஷயத்துல வந்து இதுக்கான ஒரு பரிகாரம் வரும். என்ன அப்படின்னா, இரண்டு தரப்பினர் காதலிக்கும் போது இரண்டு தரப்பினருக்குள்ள ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பொன், பொருள், நகை, வேறுபட்ட ப்ராப்பர்ட்டி, அசட், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லி அதை ஒருவர் வாங்கி அந்த அவரை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரித்து திருப்பி தரவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக மீட்க முடியும். அதுக்கான வழிவகை சட்டத்தில் இருக்குது. இதுவும் ஒரு ஏமாற்று வகையாக ஒரு சீட்டிங்காக தான் இருக்குது. அந்த வகையில் தான் நடவடிக்கை எடுக்குமே தவிர சாதாரணமாக காதலிக்கிறாங்க, காதலிக்கிறதுக்கு இது தண்டனை, காதலிச்சு வேற ஒருத்தர் முடியாதுன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டு போனால் அதுக்கான தண்டனை இந்த பிரிவின் மூலியமாக கொடுக்கப்படுமானா அப்படி கிடையாது. நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த கேள்வி, அந்த சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. பிஎன்எஸ் 69 வந்து காதலிச்சு ஏமாற்றினா தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு மோட்டையாக அப்படி போட்டு விட்டுருது. உண்மையில் காதல் என்பதற்கான வரையறை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பிரிவு வந்து அந்த அளவுக்கு இது பொருத்தமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கும் மேலே தான் ஏதோ ஒரு சுயலாபத்துக்காக பயன்படுத்திட்டு ஒரு பெண்ணை நிராகரிக்கும் போது அதுக்கான தண்டனையாக தான் இந்த செக்ஷன் சொல்லப்பட்டிருக்கு. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நான் வழக்கறிஞர் உங்கள் வி. ஜெகதீசன்.